ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு coffee கேட்டேன், பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு காஃபிக்கு வழியில் பாருங்கள். ஒரு coffee போறேன்னு கூப்பிட்டு ஒன்றரை மணி நேரம். ஏ கௌசல்யா, ஏ கௌசி, இம்சே வாடி இங்கே.
எஸ்.
ஏண்டி எப்போ கேட்டேன் ஒன்று நான் ஒரு coffee போட்டியா நீ?
ஓ,
ஆமாம், என்ன coffee தூள் என்ன பிராண்ட் வாங்கி வச்சிருக்க? கம்மி coffee தூள் கம்மி. ஏ என்னடி அதில் வேறு எது இருக்குது நட்ஸு மாதிரி?
ஆமா, நட்ஸ் இல்ல இது.
என்னது இது? ஆ ஆ என்ன அப்படியே வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரியே பேசுவேன்.
இதுவும் ஒன் ஆஃப் the அது அது என்னது?
அது என்ன கன்றாவியோ?
கோகோ தான்.
கோகோவா? சரி ஓகே.
கோகோனா சாக்லேட்ல.
ஆமாம், நீ பேசுடி, அடிச்சு விடு.
இது ஒன் ஆஃப் the coffee powder தான் இதுவும்.
ஒன்று என்ன பிராண்ட் இது?
இது வந்து டாடா டாடா கிராண்ட்.
டாடா கிராண்டா?
ஆமா.
புதுசாக இருக்குது, நான் இப்போ தான் பார்க்குறேன். சரி ஓகே, இதில் coffee போடு. பால் ஹீட் பண்ணல பாரு.
டேஸ்ட்.
பால் ஆக்சுவலாக நீ இப்போ coffee போடுறேன்னு நான் காய வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஸ்ட்ராங்காக coffee போடு. என்னம்மா போடுறேன்னு பார்க்குறேன். இந்த மாதிரி குடிக்கிற மாதிரி போடு, மூஞ்சி ஊற்றுற மாதிரி போட்டுறாத சொல்லிட்டேன் நான்.
அப்ப நீயே போடு.
அதான் வந்து வேலை காய்ச்ச மாதிரி ட்ரீட் பண்ணுறீங்க, ஒரு அம்மா மாதிரியே கவனிக்கிற நீ. ஆ போடு போடு, என்னவோ தலையெழுத்தேன்னு போடுற போடு.
ம். பாத்தியா, பார்த்தோன்னே மெல்ட் ஆயிடுச்சு. ஆ போ.
போருமா?
ஆ.
அவ்வளோதானே? ஸ்ட்ராங்காக இது?
தெரியல, யாருக்கு தெரியும்.
ஏ ஆனால் வித்தியாசமாக இருக்குடி. சொன்ன மாதிரி க நான் இதெல்லாம் நான் வந்து சன்ரைஸு, நரசூஸு அண்டு ப்ரூ இன்ஸ்டன்ட் அண்ட் ஃபில்டர்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் தான், ஆனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் போல இருக்குல்ல அப்போது.
ம், ம்.
சரி ஓகே ஓகே, coffee போடு. எப்படி பக்கத்துலேயே பில்லு வச்சிருவியா என்ன? செஞ்சாலும் செய்வீங்க நீங்கள்.
நான் அவ்வளோ
அப்படியே பூனை மாதிரி பார்த்துட்டு இருக்க.
பெண்கள்னா அமைதியா இருக்கணும். உன்ன மாதிரி அடாவடியா இருக்கணும்.
யாரு அது? பெண்கள். உன்னை பற்றி சொல்ல, நீ ஒரு பேய் நீ.
உன்ன மாதிரி அடா.
யாரையும் அடாவடித்தனம்லாம் பண்ணல. காஃபியை போடு. போட்டியா? coffee போட்டாச்சு. அவளை போட சொன்ன போடல, அவள் போட மாட்டாவ. அவர் கடங்காரிச்சி, எனக்கு வாச்ச கடங்காரிச்சி அவ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த coffee தூள் பேர் வந்து டாடா பிராண்டு. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். ஸோ இது வரைக்கும் வாங்கினதில்ல. இது நான் குடிச்சு பார்க்குறேன், நல்லா இருந்தால் நான் வாங்கிக்கிறேன். ஸோ உங்களுக்கும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனலுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் டாடா பிராண்டு coffee தூளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.